நிக்காத பணம் முடியல, உட்காரு.
வெளியே வாங்க, அப்படியே தட்டு எடுத்துட்டு வெளியே வாங்க.
காலத்தை கருத்தில் கொண்டு ஒரு ஐம்பது மூட்டை சிமெண்ட் வாங்கணும். ஐம்பது மூட்டை சிமெண்ட் வாங்கி கிளீம் ஓங்கார ரூபிணி ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீம் க்ளீம் விஸ்வரூபியே ஸ்வாஹா. சக்கரவாதி பவத்தம் மரணம் அனாசிய அனாபிரிய பரிபுரதம் திரவியார்த்த மகாதேவி மம வைஷ்ய சம்பத்சர போட்டோம். ஏன்னா மிச்சம் வச்சா மனசு உங்க மனசு கஷ்டப்படும். ஒரு பழமோ ரெண்டு பழத்தை வச்சா என்ன பண்ணும்? கஷ்டப்படும். அவர் என்ன சொல்லிட்டாரு? யாருக்கும் மிச்சம் வைக்காதீங்க, எல்லாத்தையும் போட்டுருங்கன்ட்டாரு. வந்த பத்து பத்து பழாப்பழத்தையும் உள்ள போட்டோம். அதனால வேணுங்கிற பழங்கள் போட்டாச்சு. இந்த வாழைப்பழங்கள்லாம் நியமிதம் பண்ணிட்டு அதனால அமைதியா இருங்க, வாத்தியங்களை வாசிக்கிறீங்க, மனதை விட்டு கேளுங்க. மனசுல என்ன இருக்கோ அது தாய் நம்ம பிள்ளைக்கு பசியில இருக்கு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தா நான் பாடுறேன். அது அடம்பிடிச்சு அழுதாதான் ஐயோ குழந்தைக்கு பசிக்கிறது இருக்கு, நம்ம பசி அப்படின்னும். தாயே பராசக்தி, என் பிள்ளை கல்யாணம் ஆகணும், என் பொண்ணு கல்யாணம் ஆகணும், என் பிள்ளை நல்லா படிக்கணும், நான் வீடு கட்டணும், நல்லா வேலைக்கு போகணும், நல்லா புத்தியை கொடுக்கணும், நல்லா அறிவை கொடுக்கணும், நல்லா ஆற்றலை கொடுக்கணும், நல்லா ஞானம் கேட்கணும். கேட்டாதான் கொடுக்கும். தட்டுங்கள் திறக்கப்படும். இன்னொரு சொல்லட்டுமா? கதவை திறந்தா காற்று வரும். சரியா? அதனால இருந்தா கூட அது பண்ண முடியும். ஆங்காங்க உட்கார உட்காருங்க. உட்கார்ந்தீங்கன்னா